Akilam News உறவுகளுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். அனுர அரசாங்கம் எடுத்துள்ள மற்றுமொரு அதிரடி நடவடிக்கை. மக்கள் காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியேறிய அப்துல்லா மஹ்ரூப். கொத்து ரொட்டி உள்ளிட்ட உணவுகளின் விலை குறைப்பு. எதிர்க்கட்சியின் பொறுப்பினை ஏற்றுக்கொள்ள தயாராகும் ரணில். பிரதமர் வேட்பாளராக களமிறங்கும் நாமல். நாட்டில் இன்றும் பல பகுதிகளுக்கு இடியுடன் கூடிய மழை. இன்று முதல் கட்டுப்பாட்டு விலையில் அரிசி விநியோகிக்கப்படும். கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சை மீளாய்வு விண்ணப்பம் கோரல். தொடர்வன விரிவான செய்திகள். தற்போது உயரடுக்கு பாதுகாப்பு பிரிவில் பணியாற்றும் இரண்டாயிரம் அதிகாரிகளை சாதாரண போலீஸ் சேவையில் இணைக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அரசாங்கம் தீர்மானம் எடுத்துள்ளது. முன்னாள் அமைச்சர்கள் சிலருக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பும் பல வருடங்களுக்கு முன்னர் நாடாளுமன்றத்தில் இருந்த பின்னர் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தாத அமைச்சர்கள் உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்காக வழங்கப்பட்ட போலீஸ் அதிகாரிகளை நீக்குவதற்கும் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. மேலும் எதிர்காலத்தில் அமைச்சர்களுக்கான உயரடுக்கு பாதுகாப்பை வரம்பற்ற முறையில் பயன்படுத்துவதை நிறுத்தி புதிய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. உயரடுக்கு பாதுகாப்பு அளிக்கும் மத தலைவர்கள், பிரதம நீதியரசர் தலைமையிலான மற்ற நீதிபதிகள் மற்றும் சட்டத்துறை தலைவர்கள், தூதுவர்கள், வெளிநாட்டு பிரதிநிதிகள் ஆகியோரின் பாதுகாப்பை பழைய முறையிலேயே முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாக இருக்கும் முக்கியஸ்தர்களுக்கு உயரடுக்கு பாதுகாப்பை வழங்கவும் புதிய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் தேசிய அமைப்பாளர் பதவியிலிருந்தும் சகல உறுப்புரிமையிலிருந்தும் தான் விலகிக் கொள்வதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் பொதுத் தேர்தலிலும் போட்டியிட உள்ளேன் எனவும் முன்னாள் பிரதியமைச்சர் அப்துல்லாஹ் மஹரூப் தெரிவித்துள்ளார். கிண்ணியாவிலுள்ள அவரது அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது இவ்வாறு கூறியுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், மக்கள் காங்கிரஸில் பல கடந்த பத்து வருடங்களாக பயணித்துள்ளேன். ஒன்பது வருட காலமாக தேசிய அமைப்பாளராக இருந்து இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் இடம்பெற்ற பொதுத் தேர்தலில் முப்பத்தி நான்காயிரம் வாக்குகளை பெற்று முதலிடத்தில் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகியதுடன் முன்னாள் அமைச்சர் ரிஷாட் பிரதியமைச்சரை பெற்று தந்தார். மக்கள் பணிக்காக இதனை அர்ப்பணம் செய்து பணியாற்றினேன். இறுதியாக நடைபெற்ற பொதுத் தேர்தலில் மூதூரில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் ஒருவரை நிறுத்தி திட்டமிட்டு தோற்கடிப்பதற்காக சஜிதும் ஹக்கீமும் எனக்கு எதிராக செயற்பட்டார்கள். இதனை ரிஷாட்டுக்கு எடுத்து கூறியிருந்தேன். இருந்த போதிலும் இரு வருடங்களாக திட்டமிட்டு என்னை வெளியேற்ற வேண்டும் என்பதற்காக வைத்தியர் ஹில்மிக்கு வேட்பாளரை தருவதாக கூறி சதியை நடாத்திவிட்டு சென்றுள்ளார். இவ்வளவு காலமாக இப்படி ஒரு பிரதான சூத்திரதாரி இருப்பார் என்று நினைக்கவில்லை. தற்போது இவர்களது சுயரூபத்தை அறிந்து கொண்டேன். இருந்தபோதிலும் எதிர்வரும் பதினோராம் திகதி வேட்புமனு தாக்கலின் போது பொது தேர்தலில் களமிறங்குவேன் என்பதை தெரிவிக்கின்றேன் என அவர் தெரிவித்துள்ளார்.
ஃப்ரைட் ரைஸ் மற்றும் கொத்து ரொட்டி ஆகிய உணவுகளின் விலையை குறைக்க உணவக உரிமையாளர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது. இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த விலை குறைப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஃப்ரைட் ரைஸ் மற்றும் கொத்து ரொட்டி ஆகியவற்றின் விலை நாற்பது ரூபாவினால் குறைக்கப்படும். இது தொடர்பில் அகில இலங்கை உணவக மற்றும் சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஹர்சன ருக்ஷான் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது விளக்கமளித்துள்ளார். மேலும் இந்த விலை குறைப்பு மற்றும் சலுகைகளை வழங்காத உணவக உரிமையாளர்கள் மற்றும் வர்த்தகர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் இதன்போது குறிப்பிட்டார். இதேவேளை சமீப காலமாக முட்டை விலை குறைந்துள்ளதால் இவ்வாறு உணவுப் பொருட்களின் விலையை குறைக்க முடிவு செய்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். எனினும் பேக்கரி உற்பத்தி பொருட்களின் விலையில் மாற்றம் இல்லை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சியின் பொறுப்பினை ஏற்றுக்கொள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தயார் என ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்க்கட்சியின் பணியை சரியாக செய்ய தவறியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். காலியில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். சுதந்திரத்தின் பின்னர் எதிர்க்கட்சியின் கடமைகளை உரிய முறையில் செய்ய தவறிய கட்சியாக சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி வரலாற்றில் இடம் பிடித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியில் செயற்திறனற்ற நிலையினால் மூன்று வீத வாக்குகளை கொண்ட தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் தேர்தலில் வெற்றியீட்டியதாக குறிப்பிட்டுள்ளார். சவால்களை வெற்றி கொண்டு எதிர்க்கட்சியின் பணிகளை ரணில் விக்ரமசிங்க செய்வதாகவும் பொதுத் தேர்தலில் விரிவான கூட்டணி அமைத்து போட்டியிட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். எனினும் இந்த விடயம் தொடர்பில் ரணில் விக்ரமசிங்க அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதனையும் இதுவரையில் வெளியிடவில்லை. பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷவே பிரதமர் வேட்பாளராக களமிறங்குவார். எவருடனும் கூட்டணி இல்லை, தனித்தே போட்டியிடுவோம் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். ஜனாதிபதி தேர்தலில் எம்மை விட்டு சென்றவர்கள் பொது தேர்தலில் எந்த கட்சியில் போட்டியிடுவது என்ற இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். ஐக்கிய தேசிய கட்சியையும் ஐக்கிய மக்கள் சக்தியையும் ஒன்றிணைக்கும் முயற்சிகள் தீவிரமடைந்துள்ள நிலையில் பொதுஜன பெரமுனவின் ஒரு தரப்பினர் நெருக்கடிக்காகியுள்ளாகியுள்ளனர். ஜனாதிபதி தேர்தலின் போது எம்மில் பெரும்பாலானோர் அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பக்கம் சென்றார்கள். நாட்டுக்காக சென்றதாக குறிப்பிடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. தங்களின் குறுகிய நலன்களுக்காக இவர்கள் சென்றார்கள். கட்சி தாவலில் ஈடுபடுபவர்களை மீண்டும் இணைத்துக் கொள்ளப் போவதில்லை. இடம்பெறவுள்ள பொதுத் தேர்தலில் பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ பிரதமர் வேட்பாளராக களமிறங்குவார். எவருடனும் கூட்டணி அமைக்கப் போவதில்லை. பொதுத் தேர்தலில் மாவட்ட ரீதியில் எமது பலத்தை நிரூபிப்போம் என குறிப்பிட்டுள்ளார். காலநிலையில் ஏற்படவுள்ள மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. நாட்டின் இன்று சில இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதற்கமைய திருகோணமலை, மன்னார், யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, காலி, கண்டி, நுவரெலியா மற்றும் அனுராதபுரம் உள்ளிட்ட சில இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மத்திய சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் களுத்துறை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் அளவிலான பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்களை தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் வேலை திட்டங்களுக்கு ஆதரவாக அரசாங்க சட்டத்திட்டங்களுக்கு அமைய இன்று முதல் கட்டுப்பாட்டு விலையில் அரிசி விநியோகிக்கப்படும் என வர்த்தகர் டட்லி சிறிசேன தெரிவித்துள்ளார். பொலனறுவை பகுதியில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த அரசாங்கம் அரிசிக்கான அதிகபட்ச விலையை நிர்ணயம் செய்து அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டிருந்த போதிலும் அரிசி ஆலை உரிமையாளர்கள் கட்டுப்பாட்டு விலையை மீறி அரிசி விநியோகம் செய்யப்பட்டமையால் மக்கள் பாரிய அசௌகரியங்களை எதிர்நோக்கியிருந்தனர். கீரி சம்பா ஒரு கிலோகிராம் இருநூற்று அறுபது ரூபாவாகவும், சம்பா கிலோ ஒன்று இருநூற்று முப்பது ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் நாடு அரிசி இருநூற்று இருபது ரூபாவாகவும், சிவப்பரிசி ஒரு கிலோகிராம் இருநூற்று பத்து ரூபாவாகவும் விற்பனை செய்யுமாறு கடந்த அரசாங்கத்தினால் உச்சபட்ச கட்டுப்பாட்டு விலை குறிப்பிட்டு அதிவிசேட வர்த்தமான அறிவித்தல் விடுக்கப்பட்டிருந்தது. எனினும் குறித்த உச்சபட்ச விலைக்கு அதிகமான விலையில் மக்கள் அரிசியை கொள்வனவு செய்திருந்தனர். இவ்வாறான பின்னணியில் சந்தையில் கீரி சம்பாவுக்கும் தட்டுப்பாடு நிலவியது. இந்த நிலையில் கடந்த போகத்தில் கீரி சம்பா அதிகளவில் பயிரிடப்பட்டமையால் தற்போது நாடு அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுகிறது. தற்போது நாடு கிலோ ஒன்றுக்கு நூற்று இருபத்தி இரண்டு ரூபாவுக்கு விவசாயிகளிடமிருந்து கொள்வனவு செய்யப்படுகிறது. ஆகையால் உச்சபட்ச கட்டுப்பாட்டு விலைக்கமைய அரிசியை விற்பனை செய்வது மிகவும் கடினமான செயற்பாடாகும். எனினும் தற்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா முன்கொண்டு செல்லும் செயற்பாடுகளுக்கு ஆதரவளிக்கும் நோக்கில் அனைத்து அரிசி வகைகளையும் அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்டுள்ள உச்சபட்ச கட்டுப்பாட்டு விலைக்கு விநியோகம் செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக வர்த்தகர் டட்லி சிறிசேன தெரிவித்துள்ளார். தற்போது வெளியாகியுள்ள இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர பத்திர சாதாரணதர பரீட்சை பெறுபேறுகள் தொடர்பான மீளாய்வுக்கான விண்ணப்பங்களை எதிர்வரும் அக்டோபர் முதலாம் திகதி முதல் பதினான்காம் திகதி வரை சமர்ப்பிக்க முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. குறித்த பரீட்சை பெறுபேறுகளை பரீட்சைகள் திணைக்களத்தின் W W W dot doenets dot L K அல்லது W W dot results dot exams dot G O V dot L K என்ற இணையதளங்களுக்கு பிரவேசித்து பரீட்சார்த்திகளின் சுட்டெண்களை உள்ளீடு செய்வதன் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும். அதே நேரம் online exams dot G O V dot L K என்ற இணையதளம் ஊடாக சகல அதிபர்களுக்கும் தமக்கான பயனர் பெயரை பயன்படுத்தி பாடசாலைகளின் பெறுபேறு அட்டவணையை தரவிறக்கம் செய்ய முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலம் நியூஸின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் என்றும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.